அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலை அவர்கள் மீது ஒரு சில்லற குரூப் தொடர்ந்து அவதூறு பரப்பிட்டு வராங்க. இந்த சில்லற குரூப் திக, திமுக, உண்டியல் கம்யூனிஸ்ட், இத்தாலி காங்கிரஸ் இவங்களா இருந்தா ஓரம் கட்டி வச்சிடலாம். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் என்னைக்கு மாநில தலைவராக வந்து இந்த இண்டி கூட்டணி பசங்களா மிதி மிதின்னு மிதிச்சாரோ அன்னையில இருந்து இவங்களுக்கு அண்ணாமலை அவர்கள் மீது காண்டு தொடர்ந்து அந்த அவதூறை பரப்பிட்டு வராங்க. இவங்க ஒரு புறம். ஆனா இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் மீது அவதூறு பரப்புறாங்கல்ல அந்த சில்லற குரூப், அவனுங்களை எல்லாரையும் நீங்க கவனிச்சீங்கன்னா ஒரு விஷயம் மட்டும் தெளிவா புரியும். அண்ணாமலை அவர்கள் மீது ஒரு பக்கம் அவதூறு பரப்புவாங்க, கண்ணா பின்னான்னு பொய்யான விஷயத்தை பரப்பிட்டு இருப்பாங்க. ஆனா அதே சமயம் இதை பேலன்ஸ் பண்றதுக்கு இன்னொரு பக்கம் என்ன பண்ணுவாங்க, பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் இப்படிப்பட்டவர், பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் என்னென்ன பண்ணியிருக்கா தெரியுமா, பிஜேபி என்னென்ன பண்ணிட்டு இருக்கு தெரியுமா அப்படின்னு ஒரு பக்கம் பயங்கரமா புகழ் பாடிட்டே இருப்பாங்க. இன்னொரு பக்கம் அண்ணாமலை அவர்கள் மீது தொடர்ந்து அவதூறா பரப்பிட்டு இருப்பாங்க. இவங்களுடைய லாஜிக்கே எனக்கு புரியல. ஏன்னா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக அண்ணாமலை அவர்கள் இருக்காரு. ஒரு வாட்டி தமிழகத்துக்கு பிரைம் மினிஸ்டர் வந்த போது கூட பாதுகாப்பு விதிமுறைகளை எல்லாத்தையும் ஓரம் கட்டி வச்சுக்கிட்டு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களுடைய கார்ல அண்ணாமலை அவர்களை ஏத்திக்கிட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு பேரும் ஒன்றாக பயணிச்சாங்க. அந்த அளவுக்கு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அண்ணாமலை அவர்கள் மீது நம்பிக்கை இருக்கு, நட்பு இருக்கு. ஆனா இவங்க சில்லறத்தனமா உருட்டிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு மாநில முதலமைச்சர், பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநில முதலமைச்சரை கூட பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய கார்ல ஏத்திட்டு போனதை நான் பார்த்ததில்லை. அப்படி அண்ணாமலை அவர்கள் மீது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையும் மிகப்பெரிய அன்பும் இருக்கு. ஆனா இந்த சில்லற பசங்க ஒரு பக்கத்து நரேந்திர மோடி அவர்களை புகழ் பாட வேண்டியது, ஆனா அதே நரேந்திர மோடி அவர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமா இருக்க அண்ணாமலை அவர்கள் மீது இன்னொரு பக்கம் சேத்தவாரி இறக்க வேண்டியது. இவங்க ஏன் இப்படி அவதூறு பரப்புறாங்க, ஏன் பேசுறாங்க அப்படின்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா ஒரு விஷயம் மட்டும் புரியுது, அண்ணாமலை அவர்களுடைய நேர்மையினால தமிழக மக்கள் மத்தியில, பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய செல்வாக்குடைய தலைவராக அண்ணாமலை அவர்கள் வலம் வந்துட்டு இருக்காரு. இதை பொறுக்க முடியாம தான் இந்த சில்லற பசங்க பயங்கரமான அவதூற பரப்புறாங்க. ஏன்னா இவங்க எல்லாம் ஒரு காலத்துல பல கனவுல இருந்தாங்க, நம்ம இந்த கட்சியை வச்சுக்கிட்டு இவ்வளவு சம்பாதிக்கலாம், நம்ம இவங்களோட நம்ம வந்து டீலிங் போட்டுக்கலாம் அப்படின்னு பயங்கர கனவுல இருந்தாங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டாரு. அதனாலதான் அண்ணாமலை அவர்கள் மீது இவங்களுக்கு சரியான வயித்தெரிச்சல், சரியான கோபம். அந்த கோபத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம அண்ணாமலை அவர்கள் மீது கண்ணா பின்னான்னு சேர்த்தவாறு இறத்துட்டு இருக்காங்க. இந்த சில்லற பசங்க என்னதான் அவதூறு பரப்புனாலும் என்னதான் முட்டி மோதினாலும் அண்ணாமலை அவர்களால் ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்ப இவங்க பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அண்ணாமலை அவர்கள் இங்க சொத்து வாங்கிட்டு இருக்காரு, அங்க சொத்து வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, இந்த குற்றச்சாட்டை எல்லாம் திமுக காரன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே பயங்கரமா வந்து பண்ணி பார்த்துட்டான். என்னென்னமோ பண்ணான், கர்நாடகாவுக்கு போனான், அங்க போனான், இங்க போனான், என்னென்னமோ பண்ணான், அவனாலேயே முடியல. ஏன்னா அண்ணாமலை அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நேர்மையான வாழ்க்கையா இருந்திருக்கு. அவர் கர்நாடகால காவல்துறை அதிகாரியாக இருந்த போது அவ்வளவு நேர்மையான அதிகாரியா இருந்திருக்காரு அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய சான்றே அவர் கர்நாடகால ரிசைன் பண்ண போது அங்கிருந்த மக்கள் கண்ணீர் விட்டு கண்ணீர் மல்க கேட்டாங்க, வேண்டாம், ரிசைன் பண்ண வேண்டாம், எங்களுடைய பாதுகாப்பு நீங்க தான் அப்படின்னு அந்த மக்கள் கேட்டாங்க.
அப்படிப்பட்ட நம்பிக்கைக்குரிய தலைவராக இருக்கிற அண்ணாமலை அவர்கள் மீது இந்த சில்லறைகளுக்கு குற்றச்சாட்டு வைக்கவே இவங்களுக்கு தகுதியே கிடையாது. என்னதான் இவங்க குற்றச்சாட்டு வச்சாலும் தொண்டர்கள் அண்ணாமலை அவர்கள் மீது வச்சிருக்க நம்பிக்கை, மக்கள் அண்ணாமலை அவர்கள் மீது வச்சிருக்கின்ற நம்பிக்கை, இதெல்லாம் இவனுங்களால சீர்குலைக்கவே முடியாது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையா இருக்கு.